சங்கரியே நீ எழுந்து வாரும் அம்மா.
செய்தார் பொற்கோயில் கொண்ட சிவகாமியம்மா, சிவகாமியம்மா, அந்த பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா.
அம்மா இருந்தா வீராடபுரம் மாரியம்மா, எங்க தேவியம்மா. அம்மா இனி இருந்தால் கண்ணபுரம் வாரும் அம்மா.
செய்தார் கண்ணிரண்டும் உன்னுருவை காண வேண்டும், தாயே காண வேண்டும். எந்தன் காலிரண்டும் உன்னடியை நாட வேண்டும்.
அம்மா கண்ணபுரத்தவளே மாரியம்மா, எங்க தேவியம்மா. அம்மா கத்தரோடு தேவியரே வாரும் அம்மா.
செய்தார் நெற்றியிலே குங்குமமே நிறைய வேண்டும், தாயே நிறைய வேண்டும். எந்தன் நெஞ்சமெல்லாம் உன் புகழை பாட வேண்டும்.
அம்மா பம்பே பிறந்ததம்மா மாரியம்மா, எங்க தேவியம்மா. அம்மா பளிங்கு மணி மண்டபத்தில் வாரும் அம்மா.
செய்தார் கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், தாயே பெருக வேண்டும். எந்தன் கவிதையிலே உன் நாமம் வாழ வேண்டும்.
அம்மா சூலம் பிறந்ததம்மா மாரியம்மா, எங்க தேவியம்மா. கந்தத்தின் மீதிருந்து மாரியம்மா, எங்க தேவியம்மா. அம்மா கட்டழகி கொஞ்சம் அம்மா வாரும் அம்மா.
செய்த கத்தி போல் வேப்பிலையே மாரியம்மா, தாயே காளியம்மா, கதற விட்டாய் லோகமெல்லாம் காளியம்மா.
அம்மா கும்பத்தழகியரே மாரியம்மா, எங்க தேவியம்மா. அம்மா கோபாலன் தங்கையரே வாரும் அம்மா.
செய்தார் ஈட்டி போல் வேப்பிலையே மாரியம்மா, தாயே காளியம்மா, நீயும் எரிய விட்டாய் லோகமெல்லாம் வாரும் அம்மா.
அம்மா செக்க செவந்தவ.